ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகி போச்சு. ஆட்சிக்கு வந்தோம்னா முதல் கையெழுத்து நீட் ரத்துன்னு சொன்னீங்க, நீட் ரகசியம் சொன்னீங்க. இது வரைக்கும் எதுவுமே செய்யல. உங்களுக்கு போட்டு காட்டப்பா என்ன பேசுனாங்கன்னு. சூடு சொரண வெக்க மானம் ஏதாவது இருக்குதா? வெக்க மானம் சூடு சொரண எதுவுமே இல்ல.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
என்ன தரையில பேசலாம் திரையில வருது?
லைவ் ரிலே கொஞ்சம் டிலே.
நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி பண்ண சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போக கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா.
ஆகவே நாங்க கேக்குறோம், உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சுரண ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இருக்குதா? நீ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினியா? கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினாரா? அப்பாவுக்கு மகனுக்கும் வெக்க மான சூடு சுரணை இருக்குதா? இப்படி நாட்டு மக்கள் கேட்கிறாங்க ஸ்டாலின் அவர்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க.